ஆச்சமனம் பண்ணிக்கோங்கோ. அச்சுதாய நமகா, அனந்தாய நமகா, கோவிந்தாய நமகா. இப்போ பவித்திர போட்டுங்கோ. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா. இடுக்கப்புள்ள சேர்த்துங்கோ. 5 தர நிதானம் தள்ளை கொட்டிங்கோ. சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வவிக்ன உபசாந்தயே. பிராணாநாயம்யாக ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் அகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்த விதிர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆபஹ ஜோதிரசகா அமிர்தம் பிரம்மா பூர்புவ சூரோம். வலது காலை தொடுங்கோ. இப்போ இடது கையை வலது தொட மேலே வைங்கோ. வலது கையினால் மூடிக்குங்கோ. ஓம் ஹரி ஓம் தத்தது ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்தகா. இப்போ மமோ பார்த்த சமஸ்த துரிதக்ஷேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பரமேஸ்வரி ஆக்ஞயாம் பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாப்யாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அட்டாபிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூதீவே பாரதவர்ஷே பரதக்கண்டே. அவருடைய ஊரை பேர் சொல்லுங்கோ. அந்தந்த கோயிலுடைய அங்காள பரமேஸ்வரி சன்னதி தீரே மகாகாளி காளிகாம்பாள் சன்னதி தீரே கந்தசுவாமி க்ஷேத்ரே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதீனாம் சஷ்ட்யாः சம்பஸ்வராணாம் மத்தியே இதானி மங்களகர குரோதி நாம சம்பஸ்வரே உத்தராயணே வசந்தருதௌ மேஷமாசே கிருஷ்ணபக்ஷே சதுர்தஸ்யாம் 11:42 வரை உபரி அமாவாஸ்யாம் சுபதிதௌ வாசரஹ பௌமவாசர யுக்தாயாம் ஆயுஷ்மான் நாமயோக யுக்தாயாம் சதுஷ்பாத கரண யுக்தாயாம் அஸ்வினி நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. இன்னுமே உங்களுடைய குல வழக்கம் கோத்திரத்தை சொல்லி அப்பா பேர், தாத்தா, கொள்ளு தாத்தா, கோத்திரம், அம்மா, அப்பாவோட அம்மா, அப்பாவோட பாட்டி, அப்புறம் அம்மா பிறந்த கோத்திரம், அவங்களுடைய அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவுடைய கொள்ளு பாட்டி, இவங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணுங்கோ. பண்ணி முடித்தோன்னே பசுலேருந்து காலையிலேருந்து எருமையிலேருந்து நம்ம வீட்டில் வளர்த்த பிராணிகளுக்கு, நம்முடன் பழகி இறந்தவர்களுக்கு, நமது குருவுக்கு, இவர்களுக்கெல்லாம் காருண்ய தர்ப்பணம் செய்து 12 முறை வலம் வந்து தெற்கு நோக்கி விழுந்து வணங்கி அதை பரிபூர்ணம் செய்து அதை எடுத்து ஏஷான மாதா ந பிதா ந பிராதான பந்துகு நானிய கோத்தினகா தே சர்வே திருப்பிமாயாந்து குசோதலைகி குஷை திருப்பே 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 என்று சொல்லி அந்த தர்ப்பணத்தை முடித்து ஜலத்தை நீரை கால்படாத இடங்களிலே ஊற்றிவிட்டு சுத்தமாக அலம்பிவிட்டு இடத்தை துடைத்து விட்டு அங்கே ஒரு கோலம் போட்டுவிட்டு உங்களுடைய குருவுக்கு தர்ப்பணத்தை அர்ப்பணம் பண்ணிவிடுங்கள். அண்டங்காக்கை மற்றும் காக்கை, குருவி, பசு, ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுப்பது, அதிதி போஜனம் கொடுப்பது, கண்டிப்பாக நிறைய நீர்மூல் நாள் பெரும் தீ விபத்து ஒன்று உலகையே ஆட்ட இருக்கின்றது. பூமி நடுக்கம், பயங்கரவாதம், கள்ளர்களினால் ஆபத்து, கலவர்களினால் ஆபத்து, நம்பிக்கை துரோகம் செய்கின்றவர்களால் ஆபத்து. அதிலிருந்து தப்பிப்பதற்கு ரண சிகிச்சை பெற்றவர்களுக்கு, படுத்த படுக்கையாக இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கின்ற அற்புதமான தர்ப்பணம். செவ்வாய்க்கிழமை முருக பக்தர்களாக இருந்தவர்களுக்கும், முருகன் கோயில் பூசாரிகளாக இருந்து இறந்தவர்களுக்கும், முருகனையே குலதெய்வமாக கொண்டாடி வருபவர்களுக்கும் நாளைக்கு முருகரையும் வணங்கி நீங்கள் தர்ப்பணத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தக்காளி சாதம் உயர்ந்தது. முருகருக்கு பிடித்த அத்தனையும் செய்யலாம். உருண்டை வகை போண்டா செய்து, அதாவது இனிப்பு மற்றும் கார போண்டா வகைகளை செய்து தானம் பண்ணுவதும், நிறைய வேர்க்கடலை கலந்த புளியோதரை சாதம் செய்வதும், அற்புதமான அதாவது முப்பருப்பு கலந்த பாயசம் இல்லை கடல் பருப்பு பாயசம் கலந்த சாதம் பாயசம் தானம் கொடுப்பதும், பானகம் நீர்மோர் அளவில்லாமல் கொடுத்து மகிழ்ச்சி பெற கரும்பு சாறு கொடுத்து கரும்பேஸ்வரை வணங்கி நோய் நிவாரண சக்திக்காக ருண விமோச்சக மந்திரம், தன்வந்திரி மந்திரம், ஜுவரஹரேஸ்வர மந்திரம், திரியம்பகம் விஜாமகே சொல்லலாம். ஓம் பத்மாயுதாயத்மிகே ரக்த நேத்ராய் திமி தன்னோ ஜுவரஹர பிரச்சோதயாத் என்று சொல்லி கொடுப்பதும், ஜுரமே இல்லை என்று நினைக்க வேண்டாம். இப்பொழுது குழந்தைகளை தாக்குகின்ற படிப்பில் இருக்கின்றவர்கள் எல்லாவற்றிலும் வீட்டிலே எல்லா விதத்திலும் கலப்படம், எல்லா விதத்திலும் மன கஷ்டத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நிவாரணம் தரும் அற்புதமான நல்ல நாள். ராமர், கிருஷ்ணர் இதெல்லாம் சேர்த்து சிவனையும் பேரை சேர்த்து வைக்கின்ற மூன்று மூன்று பேர்களை உள்ளவர்களுக்கு நாளைக்கு ஏற்றம் தருகின்ற அற்புதமான திருநாள். அமாவாசை மகா புண்ணிய காலமானது. இதெல்லாம் புண்ணியத்தை மட்டும் தருவதனால் இதற்கு புண்ணிய காலம் என்று பெயர். நாளைக்கு வாழைக்காய் கலந்த உணவு செய்வது, கூஸ்மாண்ட ஹோமம் செய்வது, பித்தர்களுக்கு பிரீத்தியான வாழைத்தண்டு வாழைக்காய் உணவுகளை படைத்து தானம் கொடுப்பதும், புடலங்காய் தானம் கொடுப்பதும், புடலங்காயிலே கூட்டு கறி செய்து அன்னதானம் கொடுப்பதும், புடலங்காயை நன்றாக ஒடிக்கும்போது டப் என்கின்ற சத்தம் வருகின்ற மாதிரி செய்வதும் பித்தர்களுக்கு பிரீத்தியை தருகின்ற அற்புதமான நல்ல நாள். நாம் சிரார்த்தம் செய்து விட்டோம் என்று ஏதோ நினைத்து வேண்டாம். கயா, காசி எங்கே சிரார்த்தம் செய்தாலும் நித்திய தர்ப்பணம் என்பது கண்டிப்பாக நம்மை காக்கும். பித்திருக்களைப் போல ஓடி வந்து உதவி செய்கின்றவர்கள் தெய்வத்தினால் கூட முடியாது. ஏன்? ஒரு குரு அங்கே விரல் அசைக்கும் போது தான் அது நடக்கும். உங்களுடைய குருவினுடைய திருவுருவ படம், உங்களுடைய குலதெய்வத்த படம், உங்களுடைய பெரியவருடைய படத்தை வைத்து அதன் சாட்சியாக தர்ப்பணம் செய்து நீங்கள் கோபூஜையிலிருந்து அத்தனையும் செய்வீர்களானால் உத்தம நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு, சந்தோஷ நிலைக்கு எளிமையாக வந்துவிடலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளர் அருணாச்சலா.